அனைவருக்கும் இந்நேர வணக்கம். நாங்கள் இன்றைக்கு என்ன பார்க்க போகிறோம்டா, சர்பத்து எப்படி செய்கிறேன்டு. கொளுத்துற வெயிலுக்கு நல்ல சர்பத்து குடித்தா சூப்பராக இருக்கும். அப்போ இந்த சர்பத்தை எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். இந்த ச சர்பத்து நாங்கள் செய்கிறதுக்கு முன்னாக நீங்கள் GEORGE JOTHY என்ற யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க பார்க்கலாம் நாங்கள் சர்பத்து எப்படி செய்கிறோன்டு. இப்போ நாங்கள் சர்பத்து எப்படி செய்கிறோன்னு பார்க்க போனால், சர்பத்துக்கு நாங்கள் வந்து தயாரிக்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவையானதை பார்ப்போம். நாங்கள் சர்பத் தயாரிப்பதற்கு நாங்கள் சர்பத் சிரப் வந்து எங்களுக்கு இம்பார்ட்டண்ட்டாக தேவை. அதுக்கு பிறகு வந்து கசகசா தேவை, டின் மில்க் தேவை, நெக்டோ சோடா வேணும். அவ்வளவும் தேவையான பொருட்களாக இருக்குது. இப்போ நாங்கள் சர்பத்து தயாரி எப்படி தயாரிக்கிறேன்னதை பார்க்க போகிறோம். முதல் சர்பத்து நாங்கள் தயாரிக்கிறதுக்கு பாலை காய்ச்சி வச்சுருக்கிறோம். பால் வந்து காய்ச்சி ஆற வச்சுருக்கிறோம், பசுப்பால் தான். அதுக்கு பிறகு ஆற வச்சிருக்கிற அந்த நேரங்களில் வந்து நாங்கள் கொஞ்சம் ஜெல்லி செய்து வச்சுருக்கிறேன். பனானாவும் ஆப்பிளும் கலந்த ஜெல்லி, மற்றது வந்து ஸ்ட்ராபெரி ஜெல்லி, ஒரேஞ்ச் ஜெல்லி, இவ்வளவு நாங்கள் செய்து வச்சுருக்கிறோம். நாலு விதமான ஜெல்லிகள் வந்து செய்து வச்சுருக்கேன். மிக்ஸ் ஃப்ரூட் ஜெல்லியெல்லாம் நான் செய்து வச்சுருக்கிறேன். அப்போ இந்த ஜெல்லிகளை வந்து சர்பத்துக்குள்ளே ஜூஸ் பண்ணிக்கல மிகவும் சுவையாக இருக்கும். பாருங்கள், இது வந்து ஸ்ட்ராபெரி ஸ்ட்ராபெரி ஜெல்லி செய்து வச்சுருக்கிறேன். மற்றது வந்து பாருங்கள், mix fruit jelly mix fruit jelly செய்து வச்சுருக்கிறேன். மற்றது வந்து ஒரேஞ்ச் ஜெல்லி செய்து வச்சுருக்கிறேன். ஆப்பிளும் பனானாவும் கலந்த ஜெல்லி செய்து வச்சுருக்கிறேன். இனி வாங்க நாங்கள் எப்படி சர்பத்து செய்கிறோண்டு. சர்பத்துக்கு வந்து நாங்கள் முதலே சொன்னேன்னா என்ன, பசுப்பாலை வந்து நல்லா காய்ச்சி நாங்கள் நல்லா ஆற விட வேணுமெண்டு. பசுப்பால் வந்து ஆற விட்டு இருக்குது. அந்த ஆற விட்ட பசுப்பாலை எடுத்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம் வேண்டாம், அதற்கு அந்த பசுப்பாலை நாங்கள் காய்ச்சி ஆற விட்டு நாங்கள் சர்பத் செய்வதற்கு முதல் வந்து நாங்கள் கொஞ்சம் கசகசா கசா கசகசாவை வந்து இளஞ்சுடுநீரில் நாங்கள் போட்டு வச்சிருக்கிறோம். இந்த கசகசா வந்து ம மிகவும் குளிர்மையானதாகவும் நிறைய மருத்துவ குணங்கள் கொண்டதாகவும் இருக்கும் இந்த கசகசா. ஆகவே கொஞ்சம் நாங்கள் மெல்லிய இளஞ்சுடு தண்ணியில் வந்து கசகசாவை போட்டு வச்சிருக்கிறோம். இப்போ வாங்க நாங்கள் எப்படி சர்பத் செய்கிறோன்ட்டு பார்க்கலாம். சர்பத்துக்கு வந்து நாங்கள் பா காய்ச்சின பாலை ஆற வச்சிருக்கிறோம். ஆற விட்ட பாலுக்குள்ளே வந்து நாங்கள் ரெண்டு லிட்டர் பால் எடுத்தோன்னா நான் இப்போ ஒன்றரை லிட்டர் நெக்டோ சோடா அதுக்குள்ளே விட போகிறேன். நெக்டோ சோடா அதோக்குள்ளே கலந்து போட்டு அதோடு வந்து ஒரு நாலு மேசக்கரண்டி நாங்கள் சர்பத் சிரப் அதை விட்டுட்டு அதோடு வந்து கொஞ்சம் டின் மில்க் நாங்கள் சேர்க்க போகிறோம். ஒரு நாலு தேக்கரண்டியோ அல்லது அஞ்சு மேசக்கரண்டியோ நாங்கள் டின் மில்கை சேர்க்க போகிறோம். டின் மில்கையும் சேர்த்து போட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நல்லா கலந்துட்டு இப்போ நாங்கள் இப்போ குடிக்கிறதுக்காக கசகசாவையும் போட்டு ஜெல்லியையும் போட போகிறோம். நான் ஜெல்லியும் போட்டு கலந்துருக்கிறேன், கசகசாவும் போட்டு கலந்துருக்கிறேன். பிறகு வந்து நாங்கள் பாருங்கள் சர்பத் சிரப்பெல்லாம் வேண்டி வச்சிருக்கிறேன். அதெல்லாம் கலந்து எல்லாம் பாலோட மிக்ஸ் பண்ணி இருக்குது. நெக்ஸ்டோ சோடா எல்லாம் விட்டு கிடக்குது. இப்போ வந்து பாருங்கள் நல்ல வடிவாக கசகசா எல்லாம் நல்லா மிதந்து கொண்டு வருகுது. இப்போ அதோட வந்து நான் ஜெல்லியும் போட போகிறேன். ஜெல்லியையும் போட்டு நல்லா கலக்கி போட்டு இப்போ நாங்கள் கிளாஸில் எங்களுக்கு தேவையான அளவு நாங்கள் இப்போ எடுத்து நாங்கள் பருகிறதுக்கு அதுக்கு மேலே வந்து இப்போ உள்ளுக்குள்ளே வந்து கிளாஸுக்குள்ளுக்குள்ளே கொஞ்சம் பாருங்கள் ஜெல்லியெல்லாம் போட்டு கிடக்குது. இப்போ கிளாஸுக்குள்ளுக்க வந்து கொஞ்சம் ஜெல்லியையும் போட்டுட்டு ஐஸ்கிரீமையும் போட்டு நாங்கள் சர்பத்தை விடுகிறோம். சர்பத்தை விட்டுட்டு மேலே நல்லா கலர்ஃபுல்லான ஜெல்லியெல்லாம் போட்டுட்டு சூப்பராக இருக்கும். அதாவது வந்து யாழ்ப்பாணத்து ரியோ சுவையை மிஞ்சிய சர்பத்தை செய்திருக்கிறோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்படி நீங்கள் செய்து போட்டு நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி நீங்கள் தயாரித்த சர்பத்து இருந்தன்றதை எங்களுக்கு கமெண்ட்ஸ் மூலம் நீங்கள் தெரியப்படுத்தலாம். எப்படி இருக்குதுன்னு பாருங்கள் இந்த சர்பத்து.